இன்றைய கால சூழலில் மனிதரில் பெரும்பான்மையோர் இருவகையான உலகில் ஒரே சமயத்தில் வாழ்ந்து வருகிறோம். ஒன்று, இவ்வுலகில் நாம் வாழும் சாதாரண வாழ்வு முறை. மற்றொன்று, ஊடக உலகில் வாழும் தனிப்பட்ட மற்றொரு வாழ்க்கை. இன்றைய காலகட்டமானது, அதிலும் குறிப்பாக நோய் தொற்று பரவல் காரணமாக நம் வழக்கமான நடைமுறை வாழ்க்கை முறைகள் மாறி ஊடகங்களுக்குள்ளே நாம் அதிக நேரம் மூழ்கி கிடக்கும் கட்டாய காலகட்டம் உருவாகி வருகின்றது. நம் தேவைக்கும் அதிகமான தகவல்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் வந்தடைந்து கொண்டிருக்கின்றன. அதே சமயம் நாம் ஒவ்வொருவருமே விரும்பினால் நம்முடைய தகவல்களை எந்நேரமும் உலகோடு பரிமாறிக்கொள்ளக்கூடிய தகவலர்களாகவும் செயல்பட முடியும் என்ற வாய்ப்புகளும் இணைய உலகில் ஏராளம் உள்ளன. ஒவ்வொரு நாளும் நம்முடைய பல மணி நேரத்தை மிக எளிதாக பயனுள்ள மற்றும் பயனற்ற வகையில் கவர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த டிஜிட்டல் ஊடகங்களுக்கு அதிகம் உள்ளது என்கிறார் முனைவர் எழிலரசி அவர்கள். இவர் தூத்துக்குடி தூயமரியன்னைக் கல்லூரி உதவி பேராசிரியை. இந்த மாத Namadhu Mannvasam இதழில் ஊடகங்களால் பெண்கள் வாழ்வு என்ற தலைப்பிலான கட்டுரை எழுதியுள்ளார். அதில் ஊடகங்கள் பெண்கள் வாழ்வில் ஏற்படுத்தி வரும் தாக்கங்கள் ஏராளம். அச்சு ஊடகம், டிஜிட்டல் ஊடகம் இரண்டுமே பெண்களையே பெரிதும் மைய இலக்காக கொண்டு செயல்படுகின்றன. பெண்களை முன்னிறுத்தியே பல செய்திகளையும் அதிகப்படியான விளம்பரங்களையும் அமைக்கின்றன. பெண்கள் அணியக்கூடிய உடைகளிலிருந்து அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருட்களுமே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானிப்பவை பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்தான். இவற்றை பெண்களிடம் கொண்டு சேர்க்க இந்த ஊடகங்களை பயன்படுத்தி பெண்களை வைத்தே பலவிதமான விளம்பரங்களை உருவாக்கி அவற்றின் வழி பெண்களை கவர்கின்றன. பதின் பருவத்தில் உள்ள பெண்கள் இந்த ஊடகங்களின் தவறான பயன்பாட்டால் மாட்டிக்கொண்டு இறுதியில் வாழ்வையே இழந்த கொடூர நிகழ்வுகள் நம் கண்முன்னே நடந்தேறின, இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன என வேதனைப்படும் பேராசிரியர் இதிலிருந்து தப்பிக்க என்ன செய்யலாம் என தீர்வும் காண்பிக்கிறார். அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய ஒன்று அது. அதனை தெரிந்து கொள்ள இம்மாத Namadhu Mannvasam வாங்குங்க, வாசியுங்க.